Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். சரஸ்வதி மற்றும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் சிறப்பாக அமையட்டும் இந்த நாள். ஓகேங்களா? ஒவ்வொருத்தவங்க தொழில் தொடங்குறவங்க அவங்க பொருட்களை வந்து பூஜை பண்ணி பூஜை பண்ணி அவங்க வந்துட்டு தொழில் வந்து தொடங்க ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு இனிய சரஸ்வதி மற்றும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். குழந்தைங்கள்லாம் இன்றைக்கி வந்து நாளைக்கு விஜயதசமி கொண்டு போய் ஸ்கூலில் சேர்க்க போவீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு நேற்று நைட் வந்து சொன்ன மாதிரி இல்லாமல் இப்போ வந்துட்டு சேஞ்ச் ஆயிடுச்சுங்க எல்லாமே. சூரி சொல்லுவார்ல ஒரு படத்தில், இப்போ நூறு புரோட்டா சாப்பிட்டேன் நான், நீ வந்து கல்லாட்டம் ஆடுற எல்லாத்தையும் கூட்டான்ல அப்படிங்கிற மாதிரி எல்லா கோட்டையும் அழைச்சிட்டு முதல்ல இருந்து கோடு தான். இப்போ என்ன போயிருக்குன்னா, இந்திய ரூபாயோட மதிப்பு பத்து பைசா வீக்காக இருக்குது. அதுக்கப்புறம் இறங்கின யூஎஸ் டாலர்ஸ்லாம் திரும்பி வந்து மேலே ஏற ஆரம்பிச்சிச்சு. அதனால வந்துட்டு இன்றைக்கி பாசிட்டிவ் சைடில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் சில்வர் வந்துட்டு கண்டிப்பாக பாசிட்டிவ் சைடு தான். சில்வர் வந்து ஒரு ரூபாயிலேருந்து மூணு ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. இன்றைக்கி நேற்று வந்து நூற்றி அறுபது நேற்று நூற்றி அறுபத்தி ஒன்று அப்படிங்கிறது வந்துட்டு இன்றைக்கி நூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து நூற்றி அறுபத்தி நாலு வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள் வந்திருக்கு. சில்வரில் வந்திருக்கு. இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்கானதுனால தான் அந்த மூணு ரூபா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போக்கி ரேஞ்சில் வந்துட்டு இது பாசிட்டிவாக இருக்குது. மேபி மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது ஒரு பத்து டாலர் மைனஸ் ஆச்சுன்னா அதே அதே ப்ரைஸில் இருந்து இருக்கிற வாய்ப்புகளும் இருக்குது. பார்க்கலாம் மார்க்கெட்டில். ஏன்னா நேற்று வந்துட்டு எனக்கு இருக்க டவுட் என்னென்னா, நேற்று வந்துட்டு ஒம்பது ஒன்பதே காலுக்குலாம் வந்துருச்சு. ஆனால் வந்து ஒன்பதே காலுக்கு மேலே தான் வந்து அறுபத்தஞ்சு டாலர் வந்து கிராஸ் ஆனிச்சு. ஒம்பது மணிக்கு மேலே தான் அறுபத்தஞ்சு டாலர் வந்து கிராஸ் ஆச்சு. அதனால வந்துட்டு மேபி அதில் ஒரு இருபத்தஞ்சு ரூபா, இங்கிட்டு ஒரு இருபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐம்பது ரூபா வரைக்கும் ஏறதுக்கான பாசிபிள் இருக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா minus twenty two plus fifty வரைக்கும் பாசிபிள் இருக்குது. ஏன் மைனஸ் டுவெண்ட்டின்னு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம வந்து இப்போ வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வீடியோ பண்ணுறோம். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வீடியோ பண்ணும்போது அது வந்து மார்க்கெட் வந்துட்டு நெகட்டிவ் சைட் கூட போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எப்படி சொல்கிறது, இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங் ஆகி அப்படி நெகட்டிவ் சைடு கூட போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. அதனால தான் இந்த ரேஞ்ச் வந்து சொல்கிறேன், minus twenty two plus fifty வரைக்கும் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. நேற்று வந்து பத்தாயிரத்தி எட்நூற்றி அறுபது அப்படிங்கிற ரேஞ்சிலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எட்நூற்றி நாற்பது டு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இன்னைக்கு ரேஞ்ச் வரைக்கும் டாலர் இன்னும் ஒரு பத்து டாலர் ஏறுனுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் வந்து இப்படி தான் இருக்குது. சில்வரோட ப்ரைஸ் தொடர்ந்து ஏறிக்கிட்டே தான் இருக்குது. நூற்றி அறுபத்தி ஒன்று, நூற்றி அறுபத்தி ரெண்டு டு நூற்றி அறுபத்தி நாலு வரைக்கும் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. இதுதாங்க இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் போய் மோனிஷ் ப்ரோ வந்துட்டு ஒன்பதாயிரத்தி சாரி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி கிராஸ் பண்ணணும் டுடே. ஓகே ப்ரோ, பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத, மார்க்கெட் எப்படி இருக்குங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.